தாயுள்ளம் பெற்றவர்கள். ஒரு ரிஷபராசி பெண் பக்கத்து வீட்டு குழந்தையை கூட தனது குழந்தையாகத்தான் பார்க்கும். அதாவது அந்த குழந்தைக்கு முதல்ல ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு தான் பிறகு தன்னுடைய குழந்தைக்கே ஸ்நாக்ஸ் கொடுக்கும். இந்த ராசிக்கு சின்னம் மாடு அப்படின்னு கொடுக்கப்பட்டதுனாலயோ என்னவோ இவர்கள் கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுது. ஏன் அப்படின்னா 100 மடங்கு காதலை வெளிப்படுத்தும் பொழுது இவர்களுக்கு 5 மடங்கோ இல்லை 2 மடங்கோ கூட திரும்பி அந்த காதல் அப்படிங்கிறது இவர்களுக்கு கிடைப்பதில்லை. இவர்கள் எங்கெல்லாம் மோசம் போகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய லவ் ஃபெயிலியரை சந்திக்கக்கூடியது இந்த ரிஷபராசிக்காரர்கள். அதுக்கப்புறம் நம்பி ஏமாறுவது. ரிஷபராசிக்காரர்களை கசக்கி பிழிந்து தூக்கி போட்டு விடுகிறார்கள். இவங்களுக்கெல்லாம் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி, விமலா, விமல், வருண் இந்த மாதிரி பேர்கள் தான் நிறைய வரும். இப்போ இந்த ஃபினான்ஷியல் மோசடியிலலாம் சிக்காத விஜயலட்சுமியே இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். லைஃப் பார்ட்னர் மூலமாக அதிகமாக மிதி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஆஃப் டைமில் இவர்கள் வெடித்து விடுகிறார்கள். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி.